இந்த அம்மம்மா வந்து தகரத்துக்கெல்லாம் தையல் போட்டு தான் வந்து வச்சிருந்தேன்.
கதையை.
நண்டு சாப்பிடாட்டி நீங்கள் இருக்கக்கூடாது அந்த இடத்துல. அம்மம்மாக்காக வந்துட்டு ஒடியல் புட்டை பேர் வந்து ஒரு கலர்ல வந்துட்டு சாப்பாடு கிடக்க. இந்த பணிக்கு எப்படின்னா பெண்ணார் பக்கம் இப்படி இருக்கும் சின்ன கோட்டை.
அங்கால கொலஸ்ட்ரால் இருக்கிறது சாப்பிடக்கூடாது. நான்
என்னடா அந்த சாவம் வராத அம்பராதான்னு சும்மா கம்பா சொல்ல
அது சும்மா சொல்லுங்க. பயம்.
ஒரு முள்ளுல இருந்து ஒரு முள் எடுக்கிறேன்டா, அது மீன்ல இருந்து முள் எடுக்கிறேன்னா அவன் வந்து புது வருஷம் பிறகு அம்மாவுக்கு பல்லோட்ட போறோம்னாங்க. அம்மாவுக்கு பல்லு பல்லு கராண்டி மீன் வந்து இன்றைக்கு வண்டி கிடக்கு. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
அம்மம்மா
நம்பிக்கையா
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை போல வந்துட்டு எங்கே விட்டு முத்தத்தில் வந்துட்டு நிற்கிறோம்.
முத்தத்துல.
பார்த்தா தெரியும் எங்க புது மதிலுக்கு பக்கத்தில் நிற்கிறோமே நம்ம. ஓகே, நாங்களே இல்லை நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்துட்டு புதுசு என்ன உண்மைக்கு வந்துட்டு புதிய மாதிரி.
புதுசு புதுசு
ஆமாம், அப்போ இப்போ எங்க வீடை பார்க்க எப்படி இருக்கு உங்களுக்கு?
பழைய கிடக்கு முந்திக்கிட
வடிவா கிடக்கு என்ன? அப்படியே பூவாரசியை பக்கம் தூக்கி கொடுத்து விட்டோம்னா இன்னும் வடிவா இருக்குமா? என்ன
முந்திக்கிற பக்கம் போடுவோம்.
முதல் பார்த்தா தெரியும் வேலி இல்லாம வந்து பிஞ்சு ஒரு இதாக தான் கிடந்து.
ஐயோ
அம்மம்மா வந்து தகரத்துக்கெல்லாம் தையல் போட்டு தான் வந்து வச்சிருந்தாங்களே என்ன? இப்போ வந்து பார்த்தா தெரியும் ஒரே இதாக கிடக்கு, யாரும் போனாலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அப்படி ஒரு வடிவா தான் கிடக்கு. இன்னும் வந்து பெயிண்ட் அடிச்சு கதவை வைக்க இன்னும் நல்லா இருக்கும். மேசனமே வந்து சொன்னதுண்டா தம்பி நம்ம வந்து கதவை வச்சோன்னா தான் தம்பி வேலை செய்யணும் என்ன. அதை வந்து கதவை வந்து நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம், கதவை வந்து செய்யணுமே நம்ம.
ஆ
அது வந்துட்டு செய்யக்கல பார்ப்போம் இருக்கல. ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் இல்லை இந்த காய்ச்சி கொண்டு நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு தானே. இப்போ அம்மா சொன்னா அம்மா வேலையெல்லாம் முடிஞ்சோடனேம்மா நண்டு வேண்டியம்மா கறி வச்சு தாங்கணும், கறி வச்சு அப்படியே வந்துட்டு நல்ல ஒரு சாப்பிடணும் என்ன, அதான் வந்துட்டு ஆசை உண்டு என்ன.
அப்போ இங்கே நண்டு குழம்பு, நண்டு குழம்பு, சீர மீன் குழம்பு,
அப்போ இன்றைக்கு வந்துட்டு அம்மா என்னண்டா நண்டு ஓ இல்லை குழம்புமே வந்துட்டு காய்ச்சிருக்கு அம்மா.
பொடியல் பொடியல்
ஆ பொரியலும் செஞ்ச நீங்கள் வேறு ஒடியல் புட்டு.
மீன் பொடியல் ஒடிக்கப்பட்டு
ஒடியல் புட்டுமே வந்து கொஞ்சம் வைச்சவாவா.
அப்போ பார்த்து
சரியா, இப்போ நாங்களே இல்லை இந்த காய்ச்சி வந்துருக்க மாட்டோம். அம்மைக்கு வந்துட்டு வேலை முடிஞ்சோடனே வந்துட்டு எனக்கு சாப்பிடணுன்ற ஆசை உண்டு. அப்போ வந்துட்டு எங்கள் வீட்டுமே வந்துட்டு நல்லா கழுவணும். 2-3 நாள் வந்துட்டு கதவுகளை மச்சி போட்டு ஒரே கழுவி விட்டோம்னா வடியா இருக்கும். நான் வீட்டையும் பார்க்க ஏன்னா கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குல்ல என்ன.
வருஷத்துக்கு வருஷத்துக்கு வாரது
வருஷம் பேர் புது வருஷம். புது வருஷத்துக்கு உடுப்படுத்துற போறீங்களே
எனக்கு கிடக்கு விடு.
எனக்கு எனக்கு எடுத்தாங்க.
உனக்கு உனக்கு அங்கே கிடக்கிறதெல்லாம் போடாது.
இந்த நித்திய கல்யாணம் வந்து புழு.
ஓ இந்த நித்தி வழியான வந்துட்டு புழு வைக்கிறது போல.
அதை பாட்டு புடிஞ்சு எரிஞ்சு விடுவா கொண்டு.
சரி சரி.
ஆமாம் சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு உள்ளே போய் வந்து சாப்பிட போகிறோம்.
ஆட்டாட பாய்.
அம்மா வந்துட்டு சமையல் எல்லாமே வந்து முடிச்சிட்டா. அப்போ அம்மா வந்துட்டு எனக்கா வந்துட்டு வேலைக்கு முடிச்சிட்டீங்களா சமையல் வேலைக்கு முடிச்சிட்டா.
ம்
அப்போ இப்போ நாங்கள் வந்து எல்லாம் சேர்ந்து சாப்பிட போகிறோம். நாங்கள் சாப்பிடலாம் பார்த்துட்டு அப்படியே போய் வந்துட்டு எல்லாம் சாப்பிடலாம்.
பார்த்துட்டு
ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கூடியன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் உள்ளே போவோமே, உள்ளே போவோம் வாங்க, உள்ளே போங்க.
ஓ
வாங்க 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 வாங்க. ஆனால் கருத்த டீஷர்ட் ஒரு வடிவு தானே நினைப்புமா?
ம் ம்
ஆ, அப்போ அம்மாவுக்கு இன்றைக்கு நண்டு சாப்பிட மாட்டீங்க நீங்க?
நன்றி சாப்பிடா கீரை மீன் கரையிலாக்கும்
நண்டு சாப்பிடாட்டி நீங்கள் இருக்கக்கூடாது அந்த இடத்துல.
நம்ம
வாங்க உள்ள வரும். இங்க பாருங்க, அம்மா வந்துட்டு வேற லெவல்ல சமைச்சிருக்கா. உண்மைக்கு வந்துட்டு அந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்துட்டு முட்டை கொடுக்க கூடாதுன்ற ஒரு உண்மை கதை தான். என்னன்னு சொன்னா தம்பிக்காக வந்து செஞ்ச முட்டையை பாருங்க என்னமே வந்துட்டு நெஞ்சு.
அவன் தான் தான்
அப்ப ஏன் இப்படி வச்சு பிரட்டுறீங்க? அநியாயம் இல்லை.
இல்ல இல்ல, அது பரவாயில்ல. இப்படி நம்ம ரெண்டு சோசுக்கு வந்து போட்டு செஞ்சாலும் நல்லா இருக்கும்.
எனக்கு தோசைக்கு முட்டு
அது அம்மாக்கு வைக்காங்க சோசுக்கு. சாப்பாடு போடுவோம். சாப்பாடை காட்டுறாங்க. இங்க பாரு, இங்க பாரு தம்பி,
நண்டு குழம்பு.
இங்க நண்டு கறியை பாருங்க, நண்டு கறி. அப்ப இதை தராங்கம்மா, கொடுப்போம் போடுங்க.
கீரை மீன் குழம்பு
கீரை மீன் குழம்பு அதை காட்டுங்க. சோறை பாருங்க, பானையை பாருங்க.
காணும்.
அது உங்களுக்கு தானே.
இது அங்கே சோறு பானை.
ஆ
இங்க பாருங்க, அதெல்லாம் சோறு தெரியாது ஆக்களுக்கு நீட்டான. அப்ப வந்துட்டு எங்க சோறு வந்து எத்தனை அரிசி போடுறது?
இது அரை முக்கால் அரிசி.
முக்கால் அரிசி போடுற நீங்கள்.
ஒரு ரெண்டு
ம்
முக்கால் கிலோ 2 கிலோ அது சாப்பாடை போடுங்க. அம்மா போட்டீங்களே
அம்மா குட்டி.
என்ன? இங்க பாருங்க, அம்மம்மாக்காக வந்துட்டு ஒடியல் புட்டை பாருங்க. இஞ்சி ஒடியல் புட்டை என்ன?
எனக்கு போடுறேன்
ம்
அம்மா என்னதுக்கு வெளில துணிக்கு ஏதோ போட்டு செஞ்ச மாதிரி ஒடியல் புட்டு. இங்கே வாங்க உங்களுக்கு.
துணிக்கு நான்
இல்ல வெளில துணிக்கு போட்டு அமைச்சிங்களே என்ன அது?
சரி அதான்
காணுமே அம்மா.
உங்களுக்கு சாப்பாடு நான் போடுறேன்.
வேணா சொல்லுவாங்க. போடுவேன். இது இல்லை.
அந்த அந்த சொந்த
இங்கே சோறு இன்றைக்கு சாப்பிடுங்க ஒரு நாளைக்கு வெள்ளை சோறு.
விடுறா காணாம
அம்மா அம்மா பேக்கக்காரன் மாதிரி சாப்பிட மாட்டேங்க, சாப்பிடுங்க. அம்மா வளர்க்கிற பழக்கம் வீட்டை வச்சு சோறு என்ன போடும். நண்டு கறியை பார்க்க ஆசையா கிடக்கு. நிறைய நாளா வந்துட்டு வாங்கணும் வாங்கணும், மலையாள வந்து வாங்கலே. நம்ம வெண்டைக்கு தமிழ் வாங்கினோம். இதான் எனக்கு முட்டை.
ம்
தம்பியை பாருங்க, அண்ணாக்காக அண்ணா சோஸ் எல்லாம் பிடிக்க மாட்டாக்காக சோஸ் போய் கடையில் வந்து என்ன.
அப்படி எனக்கு தான் வாங்கினேன். எனக்கு தெரியுமே நீங்க எடுப்பீங்க.
ஆ அம்மா என்னோட ஒடிய புரண்டை பிடிக்கிறீங்க உட்காந்து.
அப்ப பாப்பா
மிஞ்சி ரெண்டு கறி விடுறது.
இப்போ வந்துட்டு சாப்பாடுலாம் போட்டாச்சேனே.
ம்
எங்கேம்மா கல்யாணம் மட்டும் கொண்டு போறீங்க?
சாப்பிட
யாரு சொல்லிட்டேன்?
ரைட், மேசல வைங்க.
அப்படி.
இங்கே பாருங்க, ஒவ்வொரு கலர்ல வந்துட்டு சாப்பாடு கிடக்க.
நன்றி நன்றி.
அம்மம்மாவுக்கு வேண்டிய நாடகம் இல்லையோன்னு?
நான் நேரம்
ஆமாம்மா, நேரம் 2 மணி ஆகுது.
இந்த வா.
எத்தனை மணிக்கு?
இன்னைக்கு நேரம் நாடகம் பார்க்கவே இல்லை.
ஆ ஆமாம், நல்ல வடிவாக கிடக்கு சமையல்.
ம்.
என்ன நான் இருந்து சாப்பிடுவோமே. தம்பி உங்க போடுங்க சாப்பிடுவோம். சாப்பிட போகிறோம் மேடம்மா. தம்பி வந்துட்டான்.
ம்.
நம்ம தம்பி வந்து சோஸ் வேணும்னு சொல்லிட்டான். இப்போ கொஞ்சம் நேரம் வளர்ந்தவன் இப்போ சோஸ் பையன் வேண்டி கொடுத்து கிடக்குது. அம்மா வந்துட்டு எந்த முட்டைக்குள்ள போட்டுட்டான் தோசை. அதுக்காக புது சோஸ் வேணும்னு வேண்டி கொடுத்தேன். என்ன சாப்பிடுவோம். அந்த பிஞ்ச முட்டை எங்க
அம்மாவுக்கு இந்த கருப்பு இல்லை, அம்மாவுக்கு பயம்.
இது ஏன் நம்ம தோல் இப்படி கிடக்குது மீனுக்கு?
மீனுண்டா அந்த மீனுக்கு அப்படித்தான் தெரியும். என்ன மீன் அம்மா அது?
கரெக்ட் கரெக்ட்
கராட்டி கராட்டி
கராட்டியோ? இந்த நீங்கள் கராட்டி மீன் சாப்பிடுவோம்.
மீன் பொரிய.
வேணாம், அவன் சாப்பிடுவோம்.
இது படிச்சது
எனக்கு பருப்பும் இந்த இதுவுமே இருந்தாக்கா நண்டு கறியுமே அவ்வளோமே 10 கறி சோறு சாப்பிட்டுமே.
ஓ
ஓ முட்டை என்ன வாங்கிட்டேன். அம்மா சாப்பிடல முட்டை.
ம் வேணாம்.
ஏன் நண்டு இங்க வந்துட்டு போல என்ன?
உங்கள்கிட்ட இப்போ நாள்கள் ரக்காயில அதால மீன் கொஞ்சம் குறைவு, அதோட வரும்.
பூசத்தோட
ஆ
ம்.
கதையில
வருஷம் கொண்டாடுமே உடுப்புலாம் திருப்பி உங்களுக்கு. ம்
பேராமேரி உடுப்பு கடை கதைக்கக்கூடாது,
அப்ப பாப்போம்.
ஆ ஆ
இப்போதே கதைக்கக்கூடாது. அது பசிக்கு அண்டே கதைக்கலாம்.
ரொம்ப சாப்பாடு. ம் ஹலோ ஆ விளங்கு நல்லா இல்லையே.
ம்.
தோசை வச்சு தின்றான் தோசை.
இங்கே சோறு சுட்டு இருப்பாங்க முட்டையை கலரு எனக்கு இப்போ ஓ கலர்.
இந்த சோறு சாப்பிட்றோம் ரகலா. கீரை மீன் பொரிச்ச அரிசி,
ம் ம்
கீரை மீன் பொரிச்ச அரிசி.
கீரை மீனை பார்க்காத தூரம் மீன் இல்லை.
இஞ்சி என்ன
உண்மையிலே இந்த தூரம் மீன் பொறிக்கிறாரு. ஓ
கீரை மீன் தானே இல்லை.
ம்.
நண்டு காலை இன்னுமே வந்து இந்த கூரை உடைச்சுல அந்த நாக்கில் வெட்டினா வெட்டாது.
புரிஞ்ச நான்
அந்த காலத்து சூப்பு இருக்கு, அதாவது போடும்.
அதான் எடுக்க பார்த்தேன் நான் இப்ப கொஞ்சம் வேண்டாம். அடியே பேவா.
மீன் நண்டு போட்ட சாப்பிடு. மீன் கொஞ்சம் சூடா இருக்கிறேன் வெயில் என்றபடியா.
ம் ம் இதுதான்.
நல்லா வெயில் பிடிக்கும் பாருங்க.
ம்
முந்தி பூ கண்டு வந்து
ஆமா, பூக்கொண்டு மட்டும் வைக்கல ஒன்று. ஆ
இரவுல பனி,
ம்
பகலில் வெயில், அந்த பனி கேட்ட வெயில்.
ம் 8 மணி அப்புறம் வந்து வெளியே அப்படி வந்து பனியா இருக்கு இங்க. இந்த பனிக்கு எப்படின்டா வெளிநாட்டு பக்கம் இப்படி இருக்கும் சின்ன கோட்டை
அங்காட அது பழக்கம்.
அதான் அவங்களுக்கு அங்கே பழகிட்டு மனம்
பழையில என்னன்னாலும் குளிர் மணி.
நண்டு இருக்குல்ல,
ம்
அப்படித்தான் அந்த புப்பளி போட்டு காய்ச்சி அண்ணாண்ட உடைச்சு தின்று வரை நிற்கும். என்ன
ம் ஏன் அப்படி? இந்த ஊர் ஒரு முட்டை 40 முட்டை சும்மான்றாங்க.
சரி புதினாப்பா கூட.
பாலக்காய்
என்ன சாப்பிட்டாலும் 3 முட்டை மேலே.
பாலக்காய்
இப்ப நிலாவு. ஆ இப்ப நிலாவு. அப்ப இந்த தசையை காணுங்க.
அந்த குரகன் நண்டுக்கு தான்
அம்மா நொடியால் போட்ட அனுபவம் எப்படி இருக்கு? ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. நண்டு கறினாலே வந்து பொதுவா எல்லாருக்குமே பிடிக்கும் வேணாமா? அது எங்கே வீட்டை வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மாவுக்கு பிடிக்கும் நண்டு. அம்மாவுக்கு அந்த மற்றதுக்கு என்ன கறி பிடிக்கும்?
குழம்பு கொடுத்துங்க என்னன்றாலும் கூட
இல்லை, என்ன கறி பிடிக்கும்?
எந்த கறி நண்டுன்றான்.
இல்லை இல்லை, ஒரு கறி எல்லாருக்குமே வந்து ஒரு கறி விருப்பமாக இருக்கணும். அது மிராச்சியோ என்னென்ன மீன் அந்த வகையில் போய் பிடிக்கும்.
இந்த மீன் தான் இருக்கும்.
இல்லைங்க.
கீரை மீன்
ம்
அம்மாவுக்கு
அதான்
நண்டு கிழமை
அதுகள் விருப்பம் தானே தின்னக்கூடாது.
இப்போ பனி.
ஒரு பயணீரம் தின்னக்கூடாது.
பனியிலே மீன் ஒரு நாள் தின்னக்கூடாது.
ம்
கொலஸ்ட்ரால் இருக்கு.
ஓ, கொலஸ்ட்ரால் இருக்கிறது சாப்பிடக்கூடாது நண்டுகள்.
ம் ஒரு கதைக்குமே தலையில் அடிச்சு பிடிச்சி நீங்கள் அத்தை விட்டு நண்டு சாப்பிட்டு ஆம்புலன்ஸில் கொண்டு போகணும்.
நண்டு சாப்பிட்டு வந்தால் அது காய்ச்சல் வந்துடும்.
விட்டு கொடுக்கும். அப்போ விடுத்து விட நண்டு கறி.
செஞ்சுட்டு இருக்கிறாங்க, போயிட்டாங்க. அங்கே
அம்மா சில டைம் சொல்லுவீங்களோ என்னடா அந்த சாவம் வராத அம்பராதாமண்டு சும்மா பம்பா சொல்லுங்க, நான் பயம் இல்லை.
அது சும்மா சொல்ற பயம்.
அனுபவிக்கப்படாதடா, அதுதான் பிரச்சனை. சாகலாம் பிரச்சனை, திடீரென செத்துப்போம்.
உங்க
ஓ, அனுபவிச்சு கிடந்து அனுபவிச்சு அது ஐயா
சாப்பாடு நல்லா இருக்கு.
என்ன சொன்னாரா? ஆ, நான் உடச்சு தரட்டேன்.
தம்பி விற்க போறோம் நாங்கள் வேணும்னா சொல்லுங்க.
இந்த இதில் விட்டு
இக்மேல போட்டு விடுவாங்க.
இல்லையா இந்த விலை அங்கே அதை வெளிநாட்டு கிடைக்கணும்.
ம் என்ன பல்லு உடைஞ்சதுலேருந்து கொஞ்சம் மார்க்க மாதிரி அதான் பிரச்சனை.
நல்ல இருக்கு.
ம் அதுக்கு நாங்கள் வந்து இப்போ கணக்கு சாப்பிடலாமே, கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போமே. இது சாப்பிட்டாச்சு. நான் சாப்பிட்டேன். நான் வந்துட்டு சாப்பாட்டால வந்துட்டு பக்கம் சாப்பிட்றது வந்துட்டு வளர்ந்தேன். அம்மாக்கெல்லாம் வந்துட்டு இப்போ அம்மாமே வந்துட்டு இப்போ அம்மம்மா மாதிரி வந்துட்டாங்க. ஒரு ஓப்ப சாப்பாடு சாப்பிடணும் 2 மணி நேரம்
இப்ப உன்னை பல சாப்பாடை கொண்டு நானும் வச்சுட்டு வந்துருக்குறேன்னா பரவாயில்ல.
இங்கே ஒரு முள்ளுல இருந்து ஒரு முள் எடுக்கிறேன்டா, அது மீன்ல இருந்து முள் எடுக்கிறேன்னா அவன் வந்து எடுத்து அதை பார்த்து திட்டம் வந்து கீழே மெதுவா வைப்பா. இதை நாங்கெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்றோம். அம்மம்மா வந்து அப்படி இல்லை தானே. என்ன இப்போ வந்து பல்லுகள் வந்து ஒட்டலாம் மாமா, எப்படி ஒட்டுவோமே ஒட்டுவோமே. அம்மா அம்மா பாருங்க, புது வருஷம் பிறகு அம்மாவுக்கு பல்லு ஒட்ட போறோம் நாங்கள்.
அது
அம்மாவுக்கு பல்லு பல்லு அம்மாவுக்கு வந்து பல்லும் குறைவுதானே. அம்மா 18 பல்லு தான் கிடக்கு. என்ன அம்மா அம்மா பல்லோட இருக்க பார்க்க இன்னொரு வடிவான நாளா கிடக்கு. என்ன
அம்மா ரெட்டை பின்னரோட சாதியம்.
நீங்க வடிவான போட்டோ நடுக்க நான் உங்களுக்கு புறவு நாளை காட்டுறேன். அப்ப அம்மா சாப்பிடு. தைலா கடை ரெண்டு காடு திறப்போ தாங்க.
இல்லை
இங்கே அம்மா தைலா திறப்பங்க போட்டிருக்காங்க காலத்துல. சரி, இப்ப நாங்கள் என்னண்டா அம்மாக்கு அம்மா எப்படி சாப்பாடு? அம்மா சாப்பாடு
சொல்ல
என்ன மீன்? என்ன மீனோ? என்ன மீன்? ஓ
இது
கராட்டி.
சண்டை போடுறது
இங்க கராண்டி மீன் தான் வந்து இன்றைக்கு வண்டி கிடக்கு சமையலுக்கு. என்ன
அம்மா நல்லா கிடக்குதானே?
தங்க பவுன் இந்த மாமா சொல்லுவேன் சொல்லுவோம், தங்க பவுனான மீன். சரி, அப்படிங்கிறது அம்மா எப்படி சாப்பாடு? ம் அம்மா சமைச்சு அம்மா வந்து கேட்குறப்ப போன பாரு.
நல்லா.
அம்மா அம்மா தாங்க அம்மா பிடிக்கணே இப்படி தரட்டே.
இதான் நல்லா
ஒரு சொம்பு தூக்கி தண்ணி விளாக்க போடுறவா.
ஏழாயிரம் இங்க
ஏ கோவிட் போனாங்க.
அது மேசை வந்து கொஞ்சம் சொத்தியாக வந்துட்டாங்க வர வர.
இன்னும் போல.
என்ன சுத்தி ஏ அம்மா அப்பா அம்மாவுக்கு
ஆ
கொசு வைக்கிறது.
சாப்பாடு, அம்மாவுக்கு வந்து இன்றைக்கு சாப்பாடு நல்லா பிடிச்சி சரியோ, அதால வந்து அம்மா சாப்பிட்டு கொண்டே இருக்காங்க.
இல்லை அப்படி இல்லை, நான் காணும்.
அம்மா சத்தியமா பிரெட்டு தான் போட்டு சாப்பிடலையே வந்தீங்களே.
ஓ
அதுக்குதாங்க இந்த கொட்டுறது.
அதான் சொல்றேன், அம்மாவுக்கு சாப்பாடு படியா பிடிக்குதானே, அதான் அம்மா சாப்பிடுறா.
ஆ.
நீங்க ரெண்டாவது சாப்பிட போறீங்களே, எப்படி நம்ம ரெண்டாவது தடவை போட்டு சாப்பிட்றோம்னா 4 மணியே தான் தானே.
4 மணியே தான்.
அடுத்த வீடியோ மட்டும் போகணும் இல்லை.
ம்
நாங்கள் வந்து ரெண்டு வீடியோ வச்சு எடுத்து போகணும். ஏனெண்டா கிறிஸ்மஸ் எல்லாம் வருது, பக்கத்தில் பாட்டு போட்டாங்கன்னா வேறு ஆப்ரேட்டர் பிரச்சனை எல்லாம் வருது. நம்ம அதில் வந்து எடுத்து வச்சோம்னா நாங்கள் அந்த கிறிஸ்மஸுக்கான ஸ்வீட்டு சேவ் பண்ணுறோமே எங்களுக்கு அம்மா.
ம்
அது செய்ய போகிறோம். நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம்.
அது இப்போ இது சொல்லுவோம், இப்போ சொல்லுவோம்.
அது இல்லை இப்போ சொன்னப்போ நாளை பார்க்க மாட்டேங்க.
ம்
அப்போ வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள உங்களோட வீடியோ வந்து எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பெரிய விருந்து ஒன்றும் இல்லை, நார்மலாக மத்தியானம் சாப்பாடை நாங்கள் வீடியோவோட வந்து சாப்பிட்னாங்க. ஓகே, இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேடம் சொன்னக்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
தம்பிக்கும் பார்த்து பெல் பட்டன் அமைச்சு விடுவோம்.
பெல் பட்டன் அமர்த்துங்க. தம்பி நொந்து போனான். ஓகே, இதை வந்து நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.